விஜய் அவர்களுடைய தவெகவில் இணைந்த கே.ஏ. செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை கட்சி கொடுத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லாமல் ஒரு சில மாவட்டங்களுடைய அமைப்பு செயலாளர் பதவியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதையும் தாண்டி தாவேகவினர் செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இன்னைக்கு கோவை வந்த செங்கோட்டையனுக்கு தவெகவோட நிர்வாகிகள் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே வந்து அந்த ஏர்போர்ட்டே வந்து கதி கலங்குற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு கொடுத்துருக்காங்க. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பூரிச்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவர் வழியில் அப்படின்ற விஷயங்கள் மாதிரி ஆரம்பித்து 2026 விஜய் தான் முதல்வர், 500 கோடி ரூபாய் வருவாயை விட்டுட்டு வந்து விஜய் வந்திருக்காருன்ற மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக மக்கள் மத்தியில் விஜய்க்கு வந்து ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து நம்புறாரு. குறிப்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் ஒரு மிகவும் நேர்மையான புனிதமான ஆட்சி நடக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஆட்சி தான், மற்றபடி நான் எதுவும் சொல்ல விரும்பல. இப்போ இருக்க ரெண்டு கட்சிகளும் மாறணும், மக்கள் மனசில் வந்து விஜய் மட்டும்தான் இருக்கார், ஆட்சி வந்து அடுத்த வாட்டி 2026 விஜய் தான் சிஎம் ஆவார், வெற்றி தீர்மானிக்கப்பட்ட ஒன்று அப்படின்ற விஷயங்களை தீர்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்ததுக்கு தாவேகவினருக்கு நன்றி அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா சேர்ந்தப்பவோ, நிர்மல்குமார் சேர்ந்தப்பவோ, அருண்ராஜ் சேர்ந்தப்பவோ கிடைக்காத அந்த ஒரு கூஸ்பம்ஸ் அந்த ஃபயரும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவினருக்கு இப்போ செங்கோட்டையன் சேர்ந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தவெகவினர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அரசியல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுது. காத்திருந்து பார்க்கலாம் டிவிகேவுடைய அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.